வேற மாநிலத்தை சேர்ந்த நடிகர்களை நம்ம தமிழ்நாட்டுல வளர்த்து விட்ட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது புஷ்பா. அல்லு அர்ஜுன் தெலுங்கு சினிமாவுல முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா ரவுண்டு கட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது கூட நம்ம தமிழ்நாட்டுல அவருக்கு பெருசா மார்க்கெட் கிடையாது. நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களும் அவரை பெருசா கண்டுகிட்டதே கிடையாது. ஒரு ஸ்டேஜ்ல கூட நயன்தாராக்கு அவார்ட் கொடுக்க அல்லு அர்ஜுனை கூப்பிடுவாங்க. ஆனா நயன்தாரா அல்லு அர்ஜுனை தள்ளி வச்சுக்கிட்டு விக்னேஷ் சிவன் கையால அந்த அவார்டை வாங்குவாங்க. அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அல்லு அர்ஜுன் அசிங்கப்பட்ட கதெல்லாம் இருக்கு. ஆனா எப்போ இவர் புஷ்பா படத்துல நடிச்சாரோ அதுக்கப்புறமா ஒட்டுமொத்த தமிழ் ஃபேன்ஸையும் பிடிச்சிட்டாரு. எங்க பார்த்தாலும் இவரோட டைலாக்கான புஷ்பா புஷ்பராஜ் எதுக்கும் அடங்காதவன் இந்த டைலாக்லாம் பட்டி தொட்டி எல்லாமே பயங்கர ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா அல்லு அர்ஜுனோட ரேஞ்சே நம்ம தமிழ்நாட்டுல எங்கேயோ போச்சு. அந்த சூடு குறையறதுக்குள்ளேயே புஷ்பா 2வையும் இவர் ரிலீஸ் பண்ணாரு. புஷ்பா 2 நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் 80 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. அந்த அளவுக்கு அல்லு அர்ஜுனையும் நம்ம தமிழ் ஹீரோவா மக்கள் ஏத்துக்க ஆரம்பிச்சாங்க. எந்த இடத்துல அல்லு அர்ஜுன் அசிங்கப்படுத்தினாங்களோ இப்போ அதே இடத்துல மாசா என்ட்ரி கொடுத்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபாஸ். பிரபாஸ் நிறைய படங்கள் பண்ணி தெலுங்குல ஒரு நல்ல ஹீரோவா இருந்தாலுமே நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு பிரபாஸ்னு ஒரு ஹீரோ இருந்ததே தெரியாது. ஆனா எப்ப அவர் பாகுபலி படத்துல நடிச்சாரோ அதுக்கப்புறமா வேர்ல்ட் லெவல்ல ஃபேமஸ் ஆயிட்டாருன்னு சொல்லலாம். வேர்ல்டு லெவல்லே அவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்டாரு அப்படின்னா நம்ம தமிழ்ல எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருப்பாரு. எல்லாருமே பாகுபலி 2க்காக தவமா காத்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு பிரபாஸ் எல்லாரோட ஃபேவரட் ஹீரோவா மாறினாரு. அதுக்கப்புறமா அவர் தொடர்ந்து நிறைய படங்கள் நடிச்சாரு. அது எதுவுமே சரியா போகலனாலும் மக்கள் படையெடுத்து தியேட்டருக்கு போக ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு பிரபாஸ் எல்லாருக்கும் பரிச்சயமான ஹீரோவா மாறினாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஃபகத் ஃபாசில். ஃபகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாட்டோட குழந்தை மாதிரி அவரை பாக்குறாங்க. அந்த அளவுக்கு இவரை தமிழ் ஹீரோவாவே மாத்திட்டாங்க. தமிழ் சினிமாவுல ஒரு சில படங்கள் நடிச்சிருந்தாலும் நஸ்ரியாவோட புருஷன் அப்படின்ற பெயர் மட்டும்தான் இவருக்கு கிடைச்சிச்சு. எங்களோட செல்லக்குட்டியை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே அப்படின்னு ஃபகத் ஃபாசிலை பார்த்து எல்லாரும் வயிறஞ்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. சிவகார்த்திகேயனை கூடவே இருந்துட்டு காலவாரி விட்டு ஒரு தூக்கலான நடிப்பை கொடுத்திருப்பாரு வேலைக்காரன் படத்துல. அந்த படத்துக்கு அப்புறமா நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில கொஞ்சம் கொஞ்சமா ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சாரு. ஆனா எப்போ விக்ரம் படத்துல ஏஜென்ட் அமர் அப்படின்ற கேரக்டர் பண்ணாரோ அதுக்கப்புறமா இவரை நம்ம தமிழ்நாட்டு பிள்ளையாவே மக்கள் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து எக்கச்சக்க படங்கள் பண்ணிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் ஃபகத்துக்கு ஒரு ஹேட்டர் கூட கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிருத்திவிராஜ். மலையாள படங்கள்ல முன்னணி ஹீரோவா இருந்த பிருத்திவிராஜ்க்கு அங்க என்ன மரியாதையும் ஃபேன்ஸும் இருக்காங்களோ அதே அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டிலையுமே இருக்கு. இவர் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், தமிழ் அப்படின்னு எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே மிகப்பெரிய அளவுல ஃபேன் பேஸ் வச்சிருக்காரு. நம்ம தமிழ்ல பாரிஜாதம், மொழி, சத்தம் போடாதே, வெள்ளித்திரை, நினைத்தாலே இனிக்கும் இந்த மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. நம்ம தமிழ் ரசிகர்கள் மத்தியில எப்பவுமே இவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு. அது கூடவே இவர் நடிச்ச படங்களும் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்ததுனால தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு பிருத்திவிராஜ் ஒரு ஃபேவரட் ஹீரோவா மாறினாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நானி. தமிழ்ல வெப்பம் அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமாகிறாரு நானி. அந்த படத்துக்கு அப்புறமா அவரை பெருசா யாரும் கண்டுக்கல. ஆனா எப்போ நானி அப்படின்ற படத்துல நடிச்சாரோ அதுக்கப்புறமா ஒட்டுமொத்த ஃபேன்ஸையும் அவர் பக்கம் தூக்கி வச்சுக்கிட்டாரு. முக்கியமா இவரோட ஹேண்ட்ஸம் லுக் மற்றும் சிரிப்புக்கு மொத்தமா விழுந்துட்டாங்கன்னு சொல்லலாம். பெண்கள் மத்தியில நானிக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உண்டு. இப்பவுமே இவர் நடிச்ச படங்கள் தமிழ்ல பெருசா வரல அப்படின்னாலுமே வெளி மாநிலங்கள்ல இறங்கக்கூடிய படங்களை நம்ம தமிழ்ல டப் பண்ணி படத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஹீரோவா நானி மாறினாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.